ஊன் அமுது கல்லையுடன் வைத்து, ஊன் அமுது கல்லையுடன் வைத்து இது முன்னையின் நன்றால், இது முன்னையின் நன்றால் ஏனமுடு மான் கலைகள் மறை கடமை இவை இவற்றில் ஆன உறும் இறைச்சி அமுது அடியேனும் சுவை கண்டேன். தேனும் உடன் கலந்து தேனும் உடன் கலந்தது இது தித்திக்கும், தேனும் உடன் கலந்தது இது தித்திக்கும் என மொழிந்தார். சொல்றாரு, ஊன் அமுது கல்லையுடன் அந்த தேக்கு இலையில கொண்டாந்து வச்சு சாமிக்கு முன்னாடி சொல்றாரு, சாமி நேத்து கொண்டு வந்தேன்ல அது இல்லை, இது நேத்தை விட இன்னைக்கு ஒன்றுக்கு ரொம்ப அருமையா இருக்கும், இது முன்னையினும் நன்றாம். நேற்று கொண்டது வெறும் பன்றி மட்டும்தான் கொண்டு வந்தேன், இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, இது அதை விட சிறந்த உணவு கொண்டு வந்திருக்கிறேன். என்னெல்லாம்? பன்றி, மான், கலை, மறை, கடமை. எனவே காட்டு எருமைகள், காட்டு குதிரைகள், மான் இனங்கள், பன்றி, இப்படி பலவற்றை கொன்று எதெதில் எதெது நன்றாக இருக்குமோ அதை அதை கொண்டு வந்து அதை அப்படியே நன்கு சுட்டு, அது மட்டுமல்ல இதை வந்து அப்படியே தேனில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். நான் சுவைத்து பார்த்தேன், அருமை, நீங்கள் சாப்பிடுங்க சார், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு பெருமாட்ட நின்று மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிட்டு நிற்கிறாருங்க, ஆனந்தமாக நிற்கிறார். எனவே ஆன உறுப்பு இறைச்சி அமுது அடியேனும் சுவை கண்டேன். சாப்பிடலை, சுவை கண்டேன். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. நான் சாப்பிட்டேங்கிறது வேற, சுவை பார்த்தல் என்பது வேறு. எனவே நானும் சுவை கண்டேன். எனவே தேன் உடன் கலந்தது இது தித்திக்கும். எனவே தேனுடன் கலந்தது இது தித்திக்கும். எனவே பெருமானே அமுது செய்து அருள் அப்படின்னு அப்படி கையெடுத்து கும்பிட்டு நின்று கொண்டு இருக்கிறார். இப்படி இந்த நாட்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி தாங்க அஞ்சு நாளும் நடந்துச்சு. இதுதான் செய்தி. சொல்றார்.